வணக்க மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்கலாங்க. இலவச தையல் மிஷின் இலவசம், இதை பற்றி ஒரு முக்கியமான காணொலியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனல்லேருந்து வரக்கூடிய அனைத்து விதமான அரசியல், பள்ளி கல்வித்துறையிலிருந்து வரக்கூடிய முக்கிய தகவல்கள், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ், இப்படி அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்து விடுங்க. ஸோ ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலவசமாக தையல் மிஷின் கொடுக்க போகிறாங்க. மாவட்ட சமூக நல அலுவலகத்தின் வாயிலாக விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர், ஆதரவற்ற ஏழை பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்குவதற்கான தகுதி வாய்ந்த பணியாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுங்க. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தையல் மிஷின் எல்லாருமே இது யூஸ் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் மட்டுமே இல்லை, திருநங்கைகளும் சேர்ந்து இதற்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். ஸோ விண்ணப்பத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோவை பார்க்கலாம். முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மத்திய அரசால் வழங்கக்கூடிய ஒரே திட்டம் இதுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், மத்திய மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் மூலமாக இது வழங்கக்கூடியது. தையல் மிஷின் வாங்குவதற்காக கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபாய் செலவாகும். இதை வந்து இவங்க இலவசமாக உங்களுக்கு தராங்க. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் எல்லாரும் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். மினிமம் ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக இருக்கணுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மினிமமாக ஒரு 18 வயசாவது ஆகியிருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வட்டாட்சியரிடமிருந்து பெறப்பட்ட வருமான சான்றிதழ் 72,000 ரூபாய்க்குள்ளே. ஸோ நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கிற இ-சேவை மையத்துக்கு சென்று எனக்கு 72,000 ரூபாய்க்குள்ளே எனக்கு ஒரு வருமான சான்றிதழ் போட்டு கொடுங்க. ஸோ உண்மையானவே, ஏன்னா ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத வருமானம், பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு மாத வருமானன்றது ஒரு முக்கியமானது. ஏதாவது எம்ப்ளாயி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் குறைவு. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கீங்க, ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 5,000 to 6,000 ரூபா. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த 72,000 ரூபாய்க்குள்ளே தாங்க வாங்கணும். வட்டாட்சியரிடமிருந்து பெறப்பட்ட ஒரு இருப்பிட சான்றிதழ் நீங்கள் வாங்கிக்கணுங்க. அதுக்கு உங்களுடைய ஆதார் கார்டை காட்டி அந்த இருப்பிட சான்றிதழை நீங்கள் இ-சேவை மையத்தின் மூலமாகவே பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து தையல். ஸோ ஏதாச்சும் நீங்கள் தையல் பயிற்சி ஏதாச்சும் நீங்கள் முடித்து வச்சுருந்தீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இது பயன்பெறுங்க. ஒரு மினிமமாக வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 6 மாதமாவது நீங்கள் முடித்து வச்சுருக்க சான்றிதழ் கண்டிப்பாக வேணுங்க. இந்த சான்றிதழ் இல்லைன்னா உங்களுக்கு இது செல்லுபடி ஆகாது. ஸோ கண்டிப்பாக இப்போந்தே நீங்கள் கோர்ஸ் பண்ணலாம் கூட ஏதாவது ஒரு கோர்ஸை நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக தையல் நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட தையல் பயிற்சிக்கான சான்றிதழ் கண்டிப்பாக வேணுங்க. ஸோ அப்புறம் ஏஜ், வயது வந்து பார்த்திங்கன்னா 20 வயசுலேருந்து 40 வயசு இருக்கிறவங்க, 45 வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு கூட கொடுக்குறாங்க. அப்புறம் ஜாதி சான்றிதழ், விண்ணப்பதாரருடைய புகைப்படம், 2 பாஸ்போர்ட் சைஸ் போட்டாங்க. இல்லை விதவை இல்லைனா கணவரால் கைவிடப்பட்டவர், ஆதரவற்றவர் என்பதற்கான ஒரு சான்று, அதுவும் உங்களுடைய வட்ட முனிசிபல் ஆஃபீஸில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் அப்படி இருந்தால், ஓகேங்களா? அடுத்து ஆதார் அட்டை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக உங்கள்கிட்ட ஆதார் அட்டை, ஓட்டர் அட்டை, ரேஷன் கார்டு கூட கேட்பாங்க. எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இவைகளை பயன்படுத்தினா அறிவிப்பு எல்லாமே வந்தாச்சுங்க. நீங்கள் போயிட்டு இ-சேவை மையத்து மூலமாக இது எல்லாத்தையும் பெற்று அங்கேயே நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பித்துக்கலாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.